குட்டீஸ்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே மழை காலம் இல்லைன்னா குளிர் வந்துச்சுன்னா உடனே சளி பிடிச்சிருது. அந்த நேரங்களில் நம்ம உடம்புல இம்யூனிட்டி பவர் அதிகம் ஆகுறதுக்கு நான் இன்னைக்கு பீட்ரூட்டு ரசம் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு இன்னைக்கு நான் ஒரு பீட்ரூட்டை கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். அது கூடவே ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், மூணு வத்தல், ஒரு பத்து பல் வெள்ளைப்பூடு, கொஞ்சமாக புதினா மல்லி இலை, அது கூடவே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நல்ல மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தனியா. இது எல்லாத்தையுமே நம்ம மிக்சரில் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிடணும். கொரகொரப்பானா ரொம்ப கொரகொரப்பாக இருக்கக்கூடாது. இந்த பக்குவத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கிடணும். இப்போ நம்ம ஒரு கடாயில் கொஞ்சமாக கருவேப்பிலை, தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, கால் டேபிள் ஸ்பூன் வெந்தயம், அது கூட ஒரு அஞ்சு வத்தல் சேர்க்குறோம். கடுகு நல்லா பொட்டின பிறகு அதே போல் வத்தலும் நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்கிற விழுதில் தண்ணி சேர்த்து இதில் கலந்துட வேண்டியதான். இதை கலந்து நல்லா கலக்கி விட்டுக்கிடணும். ஏற்கனவே நான் கொஞ்சமாக புளியை மல்லி இலை கூட சேர்த்து நல்லா பிசைஞ்சு கலந்து வச்சுருக்கிறேன். அதையும் இதில் நம்ம ஆட் பண்ணுறோம். அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள், தேவையான அளவு உப்பையும் சேர்த்துருக்குறோம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிடணும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கலந்து விட்டுட்டே இருக்கணும். ஏன்னு சொன்னால் கொதிக்க விடக்கூடாது. என்றைக்குமே ஒரு டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள், ரசம் வந்து கொதிக்க விடக்கூடாது. கொதிக்க விட்டால் ஒரு கடுப்பு கொடுத்துரும். கொதிக்க விடாமல் நல்லா கலந்து விட்டுட்டு அந்த மெதை வந்து கூடி வரும்போது ஆஃப் பண்ணி வச்சுட்டோன்னா பாருங்கள், இந்த பக்குவத்தில் வரும்போது நம்ம ஆஃப் பண்ணி மூடி வச்சிடணும். சூப்பரான ரசம் நமக்கு இன்னைக்கு தயாராகிட்டு, அதுவும் பீட்ரூட்டு ரசம், இம்யூனிட்டி பவர் கூட்டக்கூடியது, ஹீமோகுளோபின் அளவை கூட்டக்கூடிய ரசத்தை நம்ம இன்னைக்கு பண்ணியிருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதை மறக்காமல் பண்ணி பாருங்கள். ரசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். நம்ம எவ்வளோ தூரம் புளி எடுக்கிறோமோ அதே அளவுக்கு க மல்லி இலையும் எடுத்து அந்த புளி கரைசலில் நல்லா கரைச்சி அதையும் நம்ம பயன்படுத்துகிறோன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ஒருக்கா பண்ணி பார்த்து என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண மறந்துடாதுங்க. இவ்வளோ நேரம் என்னோட வீடியோ பார்த்த அனைவருக்கும் காட் பிளஸ் you.